இன்றைக்கு என்னோட இரண்டாம் நாள் கந்த சஷ்டி விரதம் ரொம்பவே சிறப்பாக வந்து நிறைவேறிச்சுங்க. முதல்ல பழைய பூக்கள், பழைய கோலங்களை எல்லாம் நீக்கிட்டு புதுசாக ஓம் சரவணபவ அப்படின்ற ஸ்டென்சில் மூலமாக ஒரு அழகான கோலம் போட்டு சா என்ற எழுத்தின் மேலவும் அண்ட் ரா என்ற எழுத்தின் மேலவும் இரண்டு விளக்குகள் வந்து ஏற்றியிருந்தேன். நேற்று வச்சு அந்த ஒரு விளக்கு வந்து அப்படியே வாஷ் பண்ணிவிட்டு ஏற்றிட்டேன். அண்ட் புதுசாக வந்து ஒரு விளக்கு வந்து ஏற்றிருந்தேன். நெய் விட்டு தான் இன்றைக்கி தீபம் ஏற்றிருந்தேன். இது கூடவே முருகருக்கு ஓம் விளக்கு அண்ட் வந்து ஒரு மண்ணாலான விளக்கும் வந்து ஏற்றியிருந்தேன். மொத்தமாக நான்கு விளக்குகள் ஏற்றிருந்தேன். மாதுளம்பழங்கள் தான் வந்து முருகருக்கு நான் இன்னைக்கு நெய்வேத்தியமாக படைச்சிருந்தேன். என்னோட பிரச்சனைக்குரிய தீர்வை கொடுக்கக்கூடிய திருப்புகழை பாராயணம் பண்ணியிருந்தேன். நூற்றி எட்டு ஓம் சரவணபவ அப்படின்ற மூல மந்திரத்தையும் வந்து நான் இன்னைக்கு சொல்லியிருந்தேங்க. அண்ட் இதுக்கப்புறம் வந்து இரவு வரைக்கும் இருக்கு இல்லையா, ஸோ அது வரைக்குமே நான் வேல்மாறல் படிப்பேன், கந்தகுரு கவசம் படிப்பேன், கந்தர் அனுபூதி படிப்பேன், கந்தசஷ்டி கவசம் வந்து என்னோட கம்ப்யூட்டரில் வந்து பாடலாக வந்து ஒளிபரப்பிடுவேன். அண்ட் சினிமா பாடல்களில் நிறைய முருகருக்கு உகந்த பாடல்கள் இருக்குது. அதெல்லாம் கேட்கும்போதே முருகரை நினச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான பாடல்களும் போட்டு விடுவேன். காலையிலேயே என்னுடைய பூஜையை திருப்தியாக பண்ணிவிட்டு முருகருக்கு வைத்த அந்த மாதுளை பழங்களே ஜூஸாக எடுத்து நான் வந்து குடிச்சிட்டேன். இதோட மதியம் ஒரு வேளை உணவு சாப்பிட்டுட்டு நைட்டு வந்து பால் பழம் அப்படி இல்லைன்னா வந்து உணவு கூட எடுத்துப்பேங்க. ஸோ உங்களுக்கு எந்த விரத முறை சாத்தியப்படுதோ நீங்கள் அந்த விரத முறையை வந்து எடுத்துக்கலாம். இந்த ஏழு நாட்களும் எல்லாரும் சேர்ந்தே வந்து பயணிப்போம். நன்றி.